சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜகவின் மூத்த தலைவர் H ராஜாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு சார். 6 மாத கால சிறை தண்டனை, அது மட்டும் இல்லாம 5000 ரூபாய் அபராதம். இதோட பின்னணி என்ன சார்?
முதல்ல இந்த தீர்ப்பு எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்குது. இது ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பை நாங்கள் கருதலை. ரொம்ப மனசு துன்பத்தில் உள்ளது. ஆனாலும் இதை நாங்கள் சட்டப்படி வந்துட்டு சந்திப்போம். பாரதிய ஜனதா கட்சியோ அதன் தலைவர்களோ ஒருபோதும் நாங்கள் வன்முறையில் நாட்டம் கொண்டவர்கள் அல்ல. அண்ணல் அம்பேத்கர், மகாத்மா காந்திஜி வழியில, அகிம்சை வழியில நாங்கள் வந்துட்டு நடைபெறக்கூடிய இயக்கம், தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள். தலைவர் HRAja அவர்களும் ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் திமுக காரங்க போல எடுத்தேங்க கவித்தேன்னு பேச மாட்டார். மிகவும் பொறுப்புள்ள மூத்த தலைவர், வெல் லேர்ன்டு பர்சனாலிட்டி, அரசியலில் வந்துட்டு ஒரு சீசன்டு பாலிட்டிஷியன் அவர், நிறைய அனுபவம் கொண்டவர், அரசியல்ல அரசியல் ஞானம் கொண்டவர், பொறுப்பு மிக்க தலைவர். ஆனாலும் கூட ஒரு இந்த தேசத்தோட ஒரு குடிமகனா, இந்து மதத்து மேல, இந்து தர்மத்தின் மேல, தமிழர் பண்பாட்டு மேல நம்பிக்கை கொண்ட ஒரு குடிமகனா, எங்களோட கடவுள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி அவதூறாக பேசி எங்க கோயிலுக்கு வெளியிலேயே வந்துட்டு ஒரு சிலை வைக்கும் பொழுது எந்த ஒரு குடிமகனுக்கும் சூடு சொரணை உள்ள சுயமரியாதை கொண்ட தன்மானம் கொண்ட எந்த ஒரு சாதாரண மனிதனுக்கும் உணர்ச்சி பீரிட்டு கிளம்பும். தலைவர் HRAja அவர்கள் இந்து தர்ம போராளி, இந்து தர்ம காவலர், தர்மத்தின் தலைவன் அவர். அதனால தான் இது என்னடா இது எங்க கோயிலுக்கு முன்னாடியே நீங்க ஒரு சிலையை நிரூபி அதுல கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டி, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை பரப்பியன் அயோக்கியன், இப்படிலாம் நீங்க அவதூறா பேசும் பொழுது அது இயற்கையாகவே வந்துட்டு பொங்கி எழக்கூடிய உணர்ச்சி. அதனால தான் அந்த சிலை எடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அதே போல திருமதி கனிமொழி அவர்களை விஷயத்திலையும் கூட வரலாற்றுல நிறைய நடந்ததை பத்தி அந்த காலத்தை கவனிச்சவங்க நிறைய பேர் சொல்லி வராங்க. இதே சட்டசபையில கூட கனிமொழி யாருன்னு கேட்கும் பொழுது, இல்ல ராஜாத்தி அம்மாள் யாருன்னு கேட்கும் போது, என் மகள் கனிமொழியின் தாய் அப்படி சொன்னாராம். நேரடியா வந்துட்டு ராஜாத்தி அம்மா என்னுடைய மனைவி அப்படின்னு இவர் சொல்லல. அதனால அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கருத்தில் கொண்டு சில விஷயத்தை அவங்க கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நாட்டுல கருத்து தெரிவிப்பதற்கு உரிமை இல்லையா? இந்த திமுக ஆட்சி, திமுக காரங்க எதுக்கு எடுத்தாலும் தங்களோட அரசியல் எதிர்நிலையில இருக்கக்கூடியவங்க மேல அவதூறு பரப்பி பொய்யான புகார் கொடுத்து இந்த மாதிரி அவங்க பண்றாங்க. இது திமுகவோட அராஜகத்தை தான் காமிக்குது. பட் மற்ற இந்த விஷயத்தை நாங்க சட்ட ரீதியா சந்திப்போம். கோர்ட்டு வந்துட்டு இப்ப சிறை தண்டனை கொடுத்திருந்தாலும் கூட ஒரு மாசம் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. நாங்க மேல் ஹையர் லெவல் கோர்ட்டுக்கு கொண்டு போவோம், அப்பீலுக்கு போவோம். நிச்சயமா ஹையர் லெவல் கோர்ட்டுக்கு போகும் பொழுது இந்த தீர்ப்பு வந்துட்டு மாற்றி கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. ஆனா தலைவர் HRAja அவர்களுடைய கருத்தோட நாங்க முழுவதும் உடன்படுகிறோம். அவரோட கருத்து என்ன அப்படின்னா, கோயிலுக்கு வெளியில இந்த மாதிரி கோடான கோடி இந்துக்களோட கடவுள் நம்பிக்கையை கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு சிலை அங்க இருக்கக்கூடாது, அது அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எங்க தலைவர் சொன்ன அதே கருத்து கூட நாங்களும் உடன்படுகிறோம். பட் இந்த தீர்ப்புல எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. கனிமொழி அவர்கள் விஷயத்தை பொறுத்தளவு இல்லாதது பொல்லாதது எதுவுமே தலைவர் HRAja அவர்களை பேசிவிடவில்லை. அவர் ஒன்றும் வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பாகவும் பேசிவிடலை. இல்லாத ஒரு விஷயத்தை பேசினாதான் சார் உங்களுக்கு கோபம் வரணும். நீங்க முறையா ஒரு விஷயத்தை செய்யல அப்படிங்கும் போது அந்த விஷயம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவருக்கு, ஒரு அரசியல் விமர்சகருக்கு, ஒரு குடிமகனுக்கு அந்த உரிமை இருக்கத்தானே செய்யுது. அதனால எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படிங்கிற டேர்ம் அவர் பயன்படுத்ததான் நினைக்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் அது வந்துட்டு முறையா ஊரறிய செய்யப்பட்ட திருமணம் அல்ல. அதனால தான் அவர் வந்துட்டு நேரடியா இப்ப தயாளமலையினோட மனைவி என்று சொன்ன திரு கருணாநிதி அவர்கள் ராஜாத்தி அம்மா விஷயத்துல அப்படி சொல்லாததுக்கு காரணம் என்ன சார்? அவரே தங்கி இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அந்த திருமணம் எப்படி நடைபெற்றதோ அதை அப்படியே சொல்வதில் என்ன தவறு? ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கும் பொழுது அந்த மனைவிக்கு தெரியாம, அந்த மனைவி மூலம் பிறந்த குழந்தைகளுக்கு தெரியாம இன்னொரு திருமணம் பண்ணி அந்த திருமணத்தின் மூலமாக இன்னொரு குழந்தை பிறந்து அதெல்லாம் பல வருடங்கள் நீங்க சீக்கிரட்டாவே வச்சிருந்துட்டு எனக்கு அந்த விஷயம் அப்படித்தான் நடந்துச்சு, தெரியாம தான் கல்யாணம் பண்ணாங்க, தெரியாம சீக்கிரட்டாவே வச்சிருந்தாங்க, அது அன்றைய காலகட்டத்தில் அது சட்டப்படி நடந்த திருமணம் அல்ல அப்படிலாம் ஒரு அரசியல் தலைவர் சொல்வது தவறாகுமா என்ன? நடந்தது தானே சொல்றாரு. நீங்க இல்லாத பொருளை சொல்லியிருந்தா நீங்க கொஸ்டின் பண்ணலாம் சார். இது திமுக காரங்க திட்டமிட்டே தலைவர் HRAja அவர்கள் ஒரு மிகப்பெரிய தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழகத்துல பல ஆண்டுகளாக இங்க இந்து தர்ம போராளியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரை எப்படியாச்சும் அரசியலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிறதுக்காக திட்டமிட்டே இந்த மாதிரி பொய்யான செக்ஷன்ஸ் கீழே கேஸ் போட வச்சு இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு. லோயர் லெவல்ல வந்திருக்கக்கூடிய, லோயர் லெவல் கோர்ட்ல வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்புல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நிச்சயமா அப்பீலுக்கு போகும். நிச்சயமா தலைவர் HRAja அவர்கள் மேல எந்த ஒரு தவறும் இல்லை என்பதை, இது கருத்து சுதந்திரம் மட்டும்தான் என்பதை உயர்நீதிமன்றம் உறுதி செய்யும் என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.